அனைவருக்கும் வணக்கம். இந்த திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஏழு தெரிந்து செயல்வகை குறள் எண் நானூற்றி அறுபத்தி ஒன்று. அழிவதுவும் ஆவதுவும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல். இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒரு செயலை தொடங்கும் முன் அச்செயலுக்கு ஆகும் செலவினையும் செயலால் வரும் தன்மைகளையும் செய்து முடித்து பின்வரும் பயன்களையும் சீர்தூக்கி பார்த்து செய்ய வேண்டும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது எந்த தொழிலிலும் கொள்முதல் செய்யும் முன் கொள்முதல் செய்த பொருள் விரைவில் விற்குமா, விற்றால் அதற்கு பலன் விரைவில் கிடைக்குமா, இல்லை காலம் தாழ்த்தி விற்று கிடைக்கும் லாபமானது கொள்முதலையும் விழுங்குமா என்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது நன்றாக அமைந்து விட்டால் அதனை தொடர்ந்து நல்ல ஊதியம் கிடைக்கும் வகையில் செய்வதையே அழிவதுவும் ஆவதும் ஆகி வழிபயக்கும் ஊதியமும் சூழ்ந்து செயல் என்ற குறள் மூலம் எதை செய்தால் நன்கு தெரிந்து செய்தால்தான் அதில் பொருள் அழிவதும் ஆவதும் விற்பதும் கூட ஆவதற்குரியதாக இருந்து நல்ல ஊதியம் கிடைக்க வேண்டி தெரிந்து செய்ய வேண்டும் என்று வள்ளுவ பெருந்தகை மிக தெளிவாக நமக்கு சொல்கிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.